Hello friends, good evening. நம்ம வீட்டு தோட்டத்தை பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், புளிச்சக்கீரை போட்டிருக்கோம். சும்மா ஒரு பாத்தி மாதிரி செதுக்கி அந்த இடத்துல மட்டும் போடுங்கன்னு கண்டபடி தெளித்து விட்டாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து லாஸ்ட் டைம் வந்து ரோஸ் வந்து மாடியில் இந்த ரோஸை கட் பண்ணப்போ கீழே எடுத்துகிட்டு வந்தோம்ல, வச்சு வச்சேன். அது வந்து நல்லா வந்திருக்கு. ஆனால் ஏழு இலை வருது. அது பூக்குமா என்னன்னு தெரில. தரையில் வச்சுருக்கோம். தரையில் வச்சாலே நல்லா வரும்னு தான் தரையில் வச்சேன். ஏழு இலை இருக்குது. இந்த ஹைப்ரிட் சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த வல்லாரைக்கீரை வந்து பூ செடியெலாம் வைக்கும்ல, அங்கேருந்து தான் வாங்கிட்டு வந்து வச்சேன். இது ஹைப்ரிட்டு, இது வந்து நாட்டு வல்லாரை இல்லைன்னுங்கிறாங்க. அதனால் ரெண்டு மூணு பேருக்கு நான் பறித்து பறித்து கொடுத்துட்டேன். ஆனால் நிறையா வந்துட்டுருக்கு. இந்த ரோஸுமே நம்ம கட்டிங்ஸ் வச்சது தான், மேலேருந்து எடுத்துகிட்டு வந்து கட்டிங்ஸ் வச்சது தான். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து தக்காளி. தக்காளி வந்து தானாக முளைச்ச செடி தான். நிறையா தக்காளி வந்து காய்ச்சிருக்கு, பழுத்திருக்கு பாருங்க நல்லா. நாங்கள் இது வரைக்கும் இதை பறிக்கவே இல்லை. நானும் காயாக பறிச்சுட்டு போய் வைக்கலாம் வைக்கலான்னாங்க, கேட்கல. இப்போ இப் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பழுத்திருக்கு. இந்த பக்கம் ஒன்று அழுகி போயிருக்கு. இதெல்லாம் காயாக நிறையா இருக்குது. இந்த பக்கமும் அழுகி போயிருக்கு. இது தானாக முளைச்ச செடி தான். நிறையா தக்காளி காய் வந்து இருக்குது. நம்ம கொஞ்சம் செங்காயாக இருக்கச்சே பறித்து வச்சுட்டா பழுத்துடுன்னு சொன்னால் கேட்கல. நிறையா தக்காளி இருக்குது. ஒன்று தான் வந்து இதில் நல்லா பழுத்திருக்கு. நம்ம பறித்து எடுத்துடலாம் இப்போ. இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நாட்டு தக்காளி தான் நினைக்கிறேன். அடுத்தது வந்து இங்கே மிளகாய் செடி இருக்குது. இது வந்து ஒரே ஒரு மணத்தக்காளி கீரை தானாக தான் வளர்ந்துருக்கு. ஆனால் நிறையா பூச்சி வந்திருக்கு. நிறையா காய் பழம் இருக்குது பாருங்களேன். இந்த பழம் விழுந்தால் நிறையா காயெலாம் நிறையா செடி வரும்ல. பழம் இருக்குது நிறையா, காயுமே நிறையா இருக்குது. ஒரே ஒரு செடி தான் இருக்குது. கீரை பறிச்சா நமக்கு பத்தாது. ஆனால் கொஞ்சம் கீரை பறித்து அலசிட்டு நம்ம மென்று சாப்பிட்டு அந்த சாறை வந்து முழுங்குனா தொண்டை புண்ணு, அந்த நெஞ்செரிச்சல்லாம் சரியாகும். எனக்கு தான் ரொம்ப தொண்டை புண்ணாக நெஞ்செல்லாம் எரியுது, சாப்பிடவே முடியல. கொஞ்சம் கீரை பறிச்சுட்டு போய் அலசிட்டு மென்று அந்த சாறை முழுங்கலான்னு இருக்கேன். இது வந்து ரொம்ப வருஷமாக நம்ம தொட்டியில் வச்சுருந்த மல்லிகை செடி. அதை வந்து எடுத்து தரையில் வச்சுட்டு இங்கே தொட்டியில் வந்து வேறு செடி வச்சுட்டாங்க. இதில் நிறைய மண் போடணும், வேர் வெளியில் தெரியுது. இங்கே பாருங்கள். அடுத்தது மிளகாய் செடி. இதுவுமே வந்து தானாக வந்து முளைஞ்சது தான். இது நிறைய பஞ்சாக மிளகாய் செடி. பிடிங்கிட்டு கிடக்க நடுங்கன்னு சொன்னால் கேட்கவே இல்லை. மிளகா இல்லை. எங்கே இருக்குது பார்த்து பாருங்க.
பெருசாக இருந்தால் பறிங்க. ரெண்டு மிளகா முன்னாடி ஒரு பத்து மிளகா மாதிரி பறிச்சுட்டு போனேன். இப்போ ரெண்டு மிளகா தான் இருக்குது. செடி வந்து பஞ்சாக இருக்குது. எடுத்து எட்ட கிட்ட நட்டுருந்தா நிறையா வந்திருக்கும். இவங்க எங்கே பிடுங்கி நட்டால் வளராமல் விட்டுருமோன்னு பயந்துட்டு பிடுங்கி நடவே இல்லை. நாலு மிளகா இருக்குது.
தண்ணி அடிக்க பார்த்துட்டு
அதுக்கப்புறம் நம்ம வந்து வச்ச வாழையெல்லாம் பாருங்களேன், நல்லா வந்து கிளம்பிடுச்சு. நம்ம வச்சது கொஞ்சம், அப்புறம் ஒருத்தர் வந்து வாழைக்கட்டை எடுத்துகிட்டு வந்து வச்சு கொடுத்தாரு. அது வந்து செவ்வாழை ஒன்று வச்சுருக்காரு. இந்த ஃபஸ்ட்டு இருக்கிறது செவ்வாழைன்னு நினைக்கிறேன். இங்கே ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஒரு ஏழு வாழைக்கன்று இருக்குது. வெண்டைக்காய் செடியுமே போட்டிருக்காங்க. வெண்டைக்காய்லாம் வந்து பிஞ்சு விட்டுருக்கு போல இருக்குது. பிஞ்சா பூவா?
பூ பிஞ்சு
பிஞ்சு விட்டுருக்கு வெண்டைக்காய்லாம். குட்டி குட்டியாக இருக்குது செடி, உயரமாக வளரவே இல்லை. அது வந்து நிறையா பிஞ்சு வச்சுருக்கு பாருங்கள். பூ பூத்ததையும் நான் பார்க்கல. புளிச்சக்கீரையும் நல்லா ஹைட்டாக வரல. புளிச்சக்கீரையும் போட்டிருக்காங்க, வெண்டைக்காய் செடியும் போட்டிருக்காங்க. சும்மா கடமைக்கு வாரி தெளிச்சாங்க. கொத்திட்டு கித்திட்டு பாத்தி பாத்தியாக போட சொன்னால் அது மாதிரி போடல. இங்கேயும் வெண்டைக்காய் செடி கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது. இதுலேயுமே பிஞ்சு வந்திருக்கு. இங்கே இருக்கிற புளிச்சக்கீரை பாருங்க, நல்லா வந்திருக்கு. இது வாழைக்கட்டை, இது வாழைக்கட்டை, இது வாழை தான். பாருங்களேன், இலை பெருசு பெருசாக வரல, ஆனால் நிறைய இலை வருது. குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக பக்கத்தில் பக்கத்தில் நிறையா இலை வருது. இது என்னன்னு தெரில. மேக்ஸிமம் வந்து பழமே இவங்க வைக்கலை, எல்லாமே காய் செடியாக தான் வச்சாங்க. காய் வாழையாக தான் வச்சாங்க. புளிச்சக்கீரை இந்த தரையில் ஒரு சாமந்தி வச்சோம், அதுவுமே நல்லா வரல. இது வந்து மருதாணி செடி வந்து ஃபார்மில் வாங்கி அந்த வச்ச மருதாணி செடி நிறைய கடகடன்னு வர மாட்டேங்குது. இது வந்து கொஞ்சம் களிமண் ஏரியா தான் இது. இது அவ்வளோ கடகடன்னு வர மாட்டேங்குது, கொஞ்சம் லேட்டாக தான் வருது.
புரியுதா?
இங்கே ரெண்டு குழி போட்டு பீக்கங்காய் விதை போட்டிருக்காங்க, முளைஞ்சி வந்திருக்கு. இங்கே வந்து பாவக்காய் விதை போட்டிருக்காங்க, அதுவும் முளைஞ்சி வந்திருக்கு. இன்னும் நிறைய விதை முளையலை. இந்த நல்லா வளர்ந்ததுன்னா இங்கே பந்தல் போடலாம், கழியெல்லாம் நம்மகிட்ட இருக்குது, பந்தல் போடலான்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். இது வந்து எலுமிச்சை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு வருஷத்தில் காய்க்கிற செடியாம். என்ன ஆகுதுன்னா நிறையா பூ இருந்தது. நம்ம அந்த பக்கத்துல இருந்து நம்ம வீட்டிலேருந்து ஹோஸ் வச்சு தண்ணி அடிக்கிறோமா, அந்த தண்ணி அடிக்கும்போது என்ன ஆயிடுது, அந்த பூவெல்லாம் கொட்டிக்குது. நிறையா பூ வச்சுருந்தது. இங்கே ஒரே ஒரு பிஞ்சு வந்திருக்கு. ஸ்பீடாக வரல, எதுவுமே ஸ்பீடாக வரல. அது களிமண்ணுங்கிறதுனால அப்படி வரலையா என்னன்னு தெரில. இந்த செடி வந்து நூற்றி ஐம்பது ரூபாயா நூற்றி ஐம்பது ரூபாயா இந்த செடி. ஒரு வருஷத்துலேயே காய் காய்க்குமா, நிறையா காய் காய்க்குமா. இங்கே வந்து முருங்கை க கழி வச்சோம், ரெண்டு வச்சோம். ஒன்று வந்து இந்த பெஞ்சல் புயலில் வந்து வீணாக போயிடுச்சு, செத்துருச்சு, வரல. ஒன்று மட்டும்தான் வருது, இப்போ தான் பொறுமையாக வருது. நாங்கள் குவார்ட்டர்ஸில் வந்து முருங்கை மரம் வச்சுருந்தோம். செம காய் காய்க்கும், நாட்டு காய் தான். எவ்வளோ காய் காய்க்கும், எல்லோரும் கொடுத்து கொடுத்து மாளாது, பறித்து மாளாது. கீரையுமே அதே மாதிரி வாரம் வாரம் சனிக்கிழமைனா கீரை உடச்சி குவார்ட்டர்ஸில் இருக்க எல்லாருக்குமே கொடுப்போம், நாங்களும் சமைப்போம். ஆனால் இங்கே வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன் கீரைக்கு. இன்னும் இல்லை, நான் இன்னும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பறிக்கலை, இன்னும் கொஞ்சம் வரட்டும், இப்போயே எப்படி பறிக்கிறதுன்னு சொல்லிட்டு பறிக்கலை. முருங்கைக்கீரை இருந்தால் ரொம்ப நல்லது. ஆனால் முருங்கைக்கீரை இங்கே வந்ததுலேருந்து கிடைக்கவே இல்லை. இப்போ தான் துளுத்து வருது. இது நல்லா வரட்டும்னு சொல்லிட்டு நான் உடைக்கலை. சரி, நமக்கு தொட்டியில் தான் சாமந்தி சரியாக வரலையே, தரையில் ஒரு சாமந்தி வைப்போம்னு சொல்லிட்டு வச்சு பார்த்துருக்கோம். ஆனால் அதுவுமே கிடன்னு வரல. இது வாங்கிட்டு வரும்போதே இருந்த பூ தான், புதுசாக துளிர் வந்த மாதிரி எனக்கு தெரியல. என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். இந்த பக்கத்தில் இருக்க மிளகா, ஆனால் பிஞ்சாக இருக்குது. நிறைய மிளகா இருக்குது, பிஞ்சாக இருக்குது.
பூ தண்ணி அடிக்க பார்த்து மேலே இருந்து அடிக்க பார்த்து பூவெல்லாம் கொட்டி.
அதான் அது அந்த பக்கத்துலேருந்து ஓஸ் வச்சு தண்ணி அடிக்கிறோம்ல, அப்போ வந்து இந்த பூவெல்லாம் கொட்டிடுதான். இந்த பக்கம் தண்ணி வர்றதுக்கு வழி இல்லை.
வேலையும் அவ்வளோ தண்ணி.
எவ்வளோ தக்காளி காய் இருக்குது பாருங்கள். சரி, பழக்கட்டம் பறிச்சுக்கலான்னு சொன்னாங்க. ஒரு குச்சி குச்சி வச்சு நடலான்னா வெயிட்டு தாங்கலை, வெயிட்டு தாங்காமல் சாயுது. காயோட வெயிட்டு தாங்காமல் செடி சாஞ்சு தான் இருக்குது. சரி, அப்படியே விட்டாச்சு. சாஞ்சிருக்குன்னா என்ன ஆகுனா தண்ணியில் படுறது வந்து அழுவி வீணாக போகுது. இந்த ரோஸ் ஏழு ஏழு இலை வந்திருக்கு. பூ வருமா என்னன்னு தெரில, பார்க்கலாம். இது ஆனால் கட்டிங்ஸ் வச்சது தான். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தோட்டம். இது வந்து செவ்வாழை. இந்த இந்த தண்டு பாருங்களேன், எவ்வளோ சகப்பாக வருது பாருங்களேன். இது வந்து செவ்வாழை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ப்ளீஸ் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.